ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுத்தருகிறார் என்பதை கவனிக்கலாம். கலாத்தியர் அதிகாரம் 3 வசனம் 13. மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக்கொண்டார். எவ்வளவு அருமையான வசனம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி. ஆம் பிரியமானவர்களே, அந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே ரோம பேரரசு எந்த ஒரு பாவம் செய்தாலும் அந்த மனிதனுக்கு மரண தண்டனை அறிவிக்கிறது ஒரு வழக்கமாய் வைத்திருந்தார்கள். அந்த மரண தண்டனை எதை குறிக்கிறது என்பதாகும். மரத்திலே தூக்கப்பட்ட அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்கிறபடியினாலே அவனுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும் என்று சொல்லி அந்த ரோம பேரரசு, அந்த அரசாங்கம் தவறான காரியத்தில் ஈடுபடுகிறவர்களுக்கு தண்டனையை கொடுப்பார்கள். அப்படியாய கூட நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அப்படிப்பட்டதான அந்த தண்டனை வழங்கப்பட்டது. ஒரு பாவமும் அறியாத, ஒரு குற்றமும் செய்யாமல் அநியாயமாய் அவர் மீது அக்கிரமங்களும் பாவங்களும் சுமத்தப்பட்டு அவர் மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டார். அவர் சாபமாய் மாற்றப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலும் அநேக பாவங்கள் இருக்கிறது, சாபங்கள் இருக்கிறது. பாவங்கள் வேறு, சாபங்கள் வேறு. பாவங்கள் என்பது நாம் தேவனை விட்டு அவருடைய இருதயத்திற்கு பிடிக்காத காரியத்தை செய்வது பாவமாய் மாறிவிடும். உதாரணமாக கொலை செய்யக்கூடாது, அடுத்தவருடைய இருதயத்தை காயப்படுத்தக்கூடாது, திருடக்கூடாது, பிறருடைய உடைமைகளை விரும்பக்கூடாது. இந்த மாதிரியான காரியங்களிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி அந்த காரியத்திலே நாம் சரியான ஒழுக்கத்தை பின்படுத்தினோம் என்றால் நாம் தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறோம், நம்மளிடத்திலே பாவம் காணப்படாது. சாபம் என்பது நம் மீது மற்றவர்கள் இட்ட ஒரு காரியம். மற்றவர்கள் தங்கள் இருதயத்தை கொடுமைப்படுத்தி கடுமையாக்கி கொண்டு நம்மை தூற்றுகிற காரியம் சாபம் என்று அழைக்கப்படுகிறது. இது மூதாதையருடைய சாபங்களும் பாவங்களும் நம்முடைய சந்ததி சந்ததியாய் தொடர்ந்து அந்த பாவங்கள் நம்மீது சாபங்களாயும் இருக்கும். ஆகவே பாவங்கள் வேறு, சாபங்கள் வேறு. இந்த பாவங்களையும் சாபங்களையும் ஒரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையின் மீது சுமந்து அவைகள் ஒன்றுமில்லாமல் நம் மீது அந்த சாபங்களும் பாவங்களும் இராதபடிக்கு எல்லாவற்றையும் அவர் தானே சாபமாய் மாற்றிக்கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, நாம் நினைக்கலாம், ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே தலைமுறை தலைமுறையாய் இந்த வியாதி தொடர்கிறது, தலைமுறை தலைமுறையாய் ஒரு உயிர் பலியாகிறது, ஏதோ என் குடும்பத்தில் சாபம் இருக்குமோ என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் செட்டைக்குள்ளே வந்த உடனே நம் மீது இருக்கிற எல்லா சாபங்களும் பாவங்களும் மாற்றப்பட்டு அவருடைய பிள்ளைகளாய் மாற்றப்படுகிறோம். பிரியமானவர்களே, நமக்கு முன்னாடி இருந்த சந்ததியார்கிட்டே அந்த பாவம் இருந்தாலும் சாபங்கள் இருந்தாலும் நாம் தேவனை சொந்த தெய்வமாய் தொழுது கொள்ளுகிறபடியினாலே நம்மீது அந்த சாபங்கள் எடுபடாது, வாய்க்காது, பலிக்காது. எல்லாவற்றிற்காகவும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை சாபமாக்கி மரணத்தை அவர் தானாய் விரும்பி ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே அடிக்கப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும், இந்த பாவத்தின் நிமித்தமா இந்த வியாதி வந்தது, சாபத்தின் நிமித்தமா இந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று நாம் புலம்பாதபடிக்கு இந்த கலாத்தியர் 3:13 எடுத்து நாம் அறிக்கை செய்யும் பொழுது இந்த சாபத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுகிறோம், இந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். நாம் எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றிக்கொள்ள இந்த வசனம் நம் வாழ்க்கையிலே கிரியை செய்யும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தியுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த அருமையான வசனத்திற்காக, அறிக்கைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் மீது இருக்கிற பாவங்களையும் சாபங்களையும் சிலுவையிலே சுமந்து விட்டீர் ஆண்டவரே. எங்களுடைய அக்கிரமங்களுக்காக, எங்கள் மீது வருகிற பாவத்திற்காக, தண்டனைக்காக நீர் ஏற்றுக்கொண்டீர் ஆண்டவரே. சாபமாய் மாறினீர் ஆண்டவரே. இனி நாங்கள் உம்மை தெய்வமாய் கொண்டபடியினாலே எங்கள் வாழ்க்கையிலே அந்த மூதாதையருடைய பாவங்கள் தொடராது, மூதாதையருடைய சாபங்கள் எங்கள் வாழ்க்கையிலே பலிக்காது என்ற நிச்சயத்தோடு இந்த வசனத்தை நாங்கள் அறிக்கை செய்து தேவ சமூகத்தில் உம்முடைய ஜெயத்தை வேண்டி வந்து நிற்கிறோம். கிருபை தாரும், பலன் தாரும், மேற்கொள்ள அப்பா உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.